வணக்கம் மக்களே, எல்லாம் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போனோம் பார்த்தீங்கன்னா. இந்த வாரம் வந்து நடந்து போனோம், பக்கத்து வீட்டு அக்கா எல்லாம் சேர்ந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷமும் நான் மொத மொத நடந்து போயிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வாரம் எனக்கு நடந்து போக முடியல. இந்த வாரம் நடந்து போனால் அப்போ என் மவ சொன்னேன், ஏம்மா நீங்களாம் நடந்து போகிறீங்களா, நானும் உங்கள் கூட நடந்து வரட்டாம்மா, எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், உன் கால் வலிக்குன்னுலாம் வந்து சொல்லக்கூடாது, அப்படி சொல்லாமல் இருந்தேன்னா பேசாமல் நடந்து வா அப்படின்னு சொன்னேன் பார்த்துக்கோங்க. சரின்ட்டு அவளும் நடந்து வந்தால் பெருசாக கால் வலிக்கலம்மா, நல்லா தான் இருந்து. ஏன்னா எல்லாம் ஜாலியாக அப்படியே பேசிக்கிட்டே நடந்தோம் பற்றியெல்லாம் நான் ஒன்றுமே தெரில, நல்லா ஜாலியாக இருந்தது. அது நடந்து போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. பச்சை பச்சைன்னு வயல்வெளி, ஒரு சைடு பார்த்தா வாய்க்காங்கரையாக இருக்கும், அப்படியே வாய்க்காலில் தண்ணி ஓடுறது, அங்கங்கன்னா மயிலாக இருக்கிறது, இப்படி எல்லாமே இருந்து பார்த்துக்கோங்க. வேடிக்கை பார்த்துட்டு நடக்கவும் கதை பழக்கம் விட்டுக்கிட்டே இப்போ நடக்கவும் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்து கரெக்டாக சாயந்தரம் வந்து ஒரு 4:45க்கு நடக்க ஆரம்பித்தோம். முதல்ல ஒரு கோயில் காமிச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து சிவன் கோயில். அந்த கோயிலுக்கு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 6:45க்கு போயிட்டோம். 2 மணி நேரமாக நடந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இன்னொரு பெருமாள் கோயில் உண்டு, சிவன் கோயில் பக்கத்துலேயே. அந்த கோயிலில் பெருமாளெல்லாம் கும்பிட்டுட்டு அடுத்து இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் பார்த்திங்கன்னா திருவேங்கடநாதபுரம் பெருமாள் கோயில். இதுதான் நான் எப்போவுமே வார வாரம் போவோம். நீங்கள் வந்து இந்த கோயிலை அடிக்கடி பார்த்துருப்பீங்க. நான் புரட்டாசி சனிக்கிழமைனாலே போய் போடுவேன். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டக சவாரி வந்து புதுசாக வந்திருக்கு பார்த்துக்கோங்க. ஒட்டகம், அதான் நான் சொன்னேன், நம்ம ஊரில் பாருங்களேன் ஹெலிகாப்டர் சவாரி, ஒட்டக சவாரி எல்லாம் புதுசு புதுசாக தான் சவாரி வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பெருமாளெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தோமா, பிள்ளைகளெல்லாம் பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்து, சின்ன சின்ன பிள்ளைகள், அது பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. எல்லாம் நல்லா அப்படியே ஒன்று போல் ஆடிட்டு இருந்தது, அழகாக இருந்தது. இப்போ அப்பாவுக்கு அங்கே தானே டியூட்டி போடுவோம். அப்பாட்ட வந்துட்டு என் மா கேட்டால், எப்போ எனக்கு வந்து பருத்தி பால் வேணும் வாங்கித்தா அப்படின்னு சொன்னாலா, சரின்னு அவள் அப்பா வந்து கூட்டி போய் பருத்தி பால் வாங்கி கொடுத்தாவோ. அது வந்துட்டு எனக்கு ஏதோ பாயாசம் குடித்த மாதிரி இருந்தது, என் மவளுக்கு வந்து உளுந்தங்கஞ்சி குடித்த மாதிரி இருந்தது அவள் சொல்லிகிட்டு இருந்தா. அங்கே பற்றியெல்லாம் ஹெலிகாப்டர் சவாரி சொன்னால, இந்த ஹெலிகாப்டர் போகிறது பற்றியெல்லாம் நாங்களும் ஒரு வாரமாக அதை ஓடி ஓடி எடுக்க எடுக்க போகிறோம், எடுக்கவே முடிய மாட்டேங்குது. அது வானத்தில் இம்னிகானம் தான் தெரிஞ்சுது. ஒரு வழியாக அதை பிடிச்சி போட்டாச்சு பார்த்துக்கோங்க. கீழே வந்து தசரா வேசும் போது சரஸ்வதி பூஜை வருது, அதனால என் அம்மா வீட்டை ஒற்றை அடிச்சிட்டு இருக்கா.